செல்விருந்து ஓம்பி செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்து இருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. திருக்குறள். இதுக்கு உரையாசிரியர்கள் சொல்கிறது வந்து, நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தினர்களுக்கு நம்ம வந்து விருந்தோம்பல் செய்யணும். இன்னும் யாராவது விருந்தினர்கள் வரமாட்டாங்களா, அவங்களுக்கு நம்ம விருந்து கொடுக்கக்கூடாதா, விருந்தோம்பல் செய்யணும் அப்படின்ற அர்த்தத்தில் தான் உரையாசிரியர்கள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதை கிருபானந்த வாரியார் என்ன சொல்லுவாங்கன்னா, கபோதகம், புறாக்கள் எப்போதுமே வந்து அது வந்து எல்லா உயிர்களும் இரைகளை தேடி பயணிக்கும். பட் புறா மட்டும் இரைகளை தேடி பயணிக்காது, தன்னிடம் வரும் இரையை மட்டும்தான் அது சாப்பிடும். அதுபோல் இருக்கணும். ஒரு தவத்தில் இருப்ப வானவர் மேல் வைக்கப்படும் அந்த திருக்குறளில் சொல்லியிருக்கிறதுனால, தவம் செய்கிறவர்கள் சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா, பிராரப்த கர்மா இதெல்லாம் நீக்கணும்னா தவத்தில் இருக்கவங்க தன்னிடம் வரும் விரு விருந்து, தன் நோக்கி வர விருந்தை மட்டும்தான் யாசகத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும்ன்ற பொருள்பட சொன்னவர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில்.